Kailasa e citizenship booklet, கைலாசாவை பற்றிய அறிமுக நூல், இந்த பிரஸ்தானத்ரய பாஷ்யங்கள், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், உபனிஷதங்கள், இந்த பாஷ்யங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்டு இலவசமாக கிடைக்கின்றது. ஜீவன் முக்தி புத்தகம். இந்த பிரஸ்தானத்ரய பாஷ்யங்களுடைய சாரம் தான் ஜீவன் முக்தி புத்தகம். அதாவது பகவத்கீதைனா பகவத்கீதை மூல ஸ்லோகம் இருக்கும், பிறகு மொழிபெயர்ப்பு இருக்கும், என்னுடைய உரை இருக்கும், அதனுடைய ஆழமான ரகசியங்கள் இருக்கும். அதே மாதிரி பிரம்மசூத்திரத்துக்கும் மூல சூத்திரம் இருக்கும், மொழிபெயர்ப்பு இருக்கும், அதோட உரை இருக்கும், அதுல இருக்கிற ஆழமான ரகசியங்கள், இப்படிதான் புத்தகங்கள் இருக்கும். இந்த பிரஸ்தானத்ரய மூன்றிலுமே இந்த மூல சூத்திரங்கள் மட்டுமில்லாமல் அதனுடைய சாரத்தை, அதற்குள் இருக்கும் ரகசியங்களை ஒன்றாக தொகுத்து தான் பிரஸ்தானத்ரயங்களை மட்டுமல்லாமல் இந்து சாஸ்திரங்களை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நுட்பம், அந்த நுட்ப திறவுகோல் ஞான கருத்துக்களை ஒன்று திரட்டி தான் ஜீவன் முக்தின்ற புத்தகமா கொடுத்திருக்கேன், லிவிங் என்லைட்டன்மெண்டா. இந்த புத்தகங்களை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டு உலகம் முழுவதிலும் எல்லோருக்கும் இலவசமாக அளிப்பதை இந்த சாதுர்மாஸ்யத்தில் செய்யுங்கள்.